முருகா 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 முருகா, நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும். முருகா, நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும். முருகா, நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும்.
ஏ, என்னடி செய்யற காலங்காத்தால? சொல்லு பார்க்கலாம். 4:30 மணிக்கு எழுந்து நீயும் தூங்காத, எங்களையும் தூங்க விடாத, என்னடி செஞ்சுட்டு இருக்கிற காலையில?
அதுவாங்க, காலையில எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தி நம்ம நினைச்சது என்ன கேட்குறோனோ அது முருகர் நம்மளுக்கு கொடுப்பாருன்ட்டு யூடியூப்ல போட்டுருந்துச்சுங்க. அதனால தாங்க முருகன் கிட்ட கேட்குறேன். நீங்களும் சேர்ந்து கும்பிடுங்க, முருகர் நம்மளுக்கும் கொடுப்பாரு.
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா உனக்கு? சொல்லு கீதா. முருகர்கிட்ட கேட்கறியே, வெறும் விளக்கு மட்டும் வச்சுட்டு நின்னு இருந்தா எப்படி? போ, கட்டை பேக் கிட்ட பேக் ஏதாவது எடுத்துட்டு வா. கடவுள் முருகர் கொடுக்கறதெல்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு பேக் வேணும்ல.
அட ஆமாங்க, மறந்துட்டேன். இருங்க, போய் எடுத்துட்டு வரேன்.
ஏய் லூசு லூசு லூசு, அமைதியா நில்லு. ஒரு தாள போய் மரியாதையில போய் விளக்கு வச்சுட்டு அமைதியா போய் படுத்து தூங்கிரு. லூசு லூசு.
முருகா, நீங்க கோச்சிக்காதீங்க. அதுக்குன்னு நான் கேட்டதெல்லாம் கொடுக்காது விட்டுட்டு போறீங்க, சரிங்களா? சரி, நான் நாளைக்கு உங்களுக்கு எழுந்து விளக்கு போடுறேன் என்ன?